செய்தி, சென்னை திருப்போரூர் புறவழிச்சாலையில் நின்று கொண்டிருந்த விறகு ஏற்றிச் சென்ற லாரி மீது BMW car மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் மருத்துவ மாணவி பலியாகி இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். BMW காரில் சென்ற மருத்துவ மாணவர்களில் இளம்பெண் மருத்துவ மாணவி உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சாலையில் இருந்து வாகனங்களை அப்புறப்படுத்திய காவல்துறையினர் விபத்து தொடர்பாக தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ECR சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையிலிருந்து அதாவது 10 பேர் கொண்ட பேர் வந்து மருத்துவர்கள் வந்து 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார்கள். அவர்கள் வந்து சென்னையில் உள்ள குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் வந்து படித்து வருகிறார்கள். அவர்கள் வந்து நேற்று வந்து மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு விடுதியில் வந்து தங்கி ஒரு பிறந்தநாள் விழாக்காக சென்றிருக்கிறார்கள். அதை முடித்துவிட்டு இன்று காலை வந்து அவர்களுடைய மருத்துவமனைக்கு கல்லூரிக்கு விடுதிக்கு செல்வதற்காக திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது
செய்தி, சென்னை திருப்போரூர் புறவழிச்சாலையில் நின்று கொண்டிருந்த விறகு ஏற்றிச் சென்ற லாரி மீது BMW car மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் மருத்துவ மாணவி பலியாகி இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். BMW காரில் சென்ற மருத்துவ மாணவர்களில் இளம்பெண் மருத்துவ மாணவி உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சாலையில் இருந்து வாகனங்களை அப்புறப்படுத்திய காவல்துறையினர் விபத்து தொடர்பாக தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ECR சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையிலிருந்து அதாவது 10 பேர் கொண்ட பேர் வந்து மருத்துவர்கள் வந்து 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார்கள். அவர்கள் வந்து சென்னையில் உள்ள குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் வந்து படித்து வருகிறார்கள். அவர்கள் வந்து நேற்று வந்து மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு விடுதியில் வந்து தங்கி ஒரு பிறந்தநாள் விழாக்காக சென்றிருக்கிறார்கள். அதை முடித்துவிட்டு இன்று காலை வந்து அவர்களுடைய மருத்துவமனைக்கு கல்லூரிக்கு விடுதிக்கு செல்வதற்காக திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கடலூரிலிருந்து ஆந்திரா நோக்கி விறகுகளை ஏற்றிக் சென்று கொண்டிருந்த லாரி வந்து திருப்பூர் அருகே புறவழி சாலையில் வந்து சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த இரு கார்கள் BMW car மூலமாக மருத்துவ மாணவிகள் 10 பேர், அதாவது 5 5 பேர்களாக கொண்டவர்கள் 2 கார்களில் புறப்பட்டு வந்து கொண்டிருந்த போது இவர்களிடையே வந்து போட்டியாக அந்த ரேஸ் போலவே போயிருக்கிறார்கள். அப்போது ஒரு காரில் வந்த BMW car வந்து அந்த நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதியதில் அந்த சம்பவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி வந்து உயிரிழந்துள்ளார். மற்ற 3 பேர் வந்து படுகாயமடைந்து அவர்கள் வந்து செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளாங்க. மீதி அந்த 5 பேரும் வந்து அவருக்கு எந்த விதமான காயம் ஏற்படவில்லை. தற்போது இந்த விபத்து குறித்து திருப்போரூர் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த லாரி எதுக்காக நின்றது என்று அந்த டிரைவரை விசாரித்து வருகிறார்கள். அது மட்டும் இந்த வேகமாக வந்ததார்களா என்று தற்போது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் எடுத்து ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வினோத்,
அண்மை தகவலுக்கு நன்றி பத்மநாபன். அண்மை செய்தியை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சரின் தொகுதியான கொளத்தூரில் கஞ்சா போதையில் வாகனங்களை அடித்து உடைத்து அட்டூழியத்தில் ஈடுபட்ட ஆசாமிகளால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விளம்பர திமுக ஆட்சியில் கஞ்சா புழக்கத்தாலும் அதனால் பெருகி வரும் குற்ற சம்பவங்களாலும் மக்கள் படும் இன்னல்களை இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தமிழகத்தை போதையில்லாத மாநிலமாக மாற்றுவேன் என மேடைக்கு மேடை வீரவசனம் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதியிலேயே கஞ்சா போதையால் இளைஞர்கள் செய்யும் அட்டகாசம்தான் நாம் காண்பது. சென்னை கொளத்தூர் பகுதியில் உள்ள ஜெகநாதன் சாலையில் 7 பேர் கொண்ட கஞ்சா ஆசாமிகள் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட கார்கள், இருசக்கர வாகனங்களை அடித்து உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்கள் பெரவள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை
கடலூரிலிருந்து ஆந்திரா நோக்கி விறகுகளை ஏற்றி சென்று கொண்டிருந்த லாரி வந்து திருப்பூர் அருகே புறவழி சாலையில வந்து சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த இரு கார்கள் BMW car மூலமாக மருத்துவ மாணவிகள் 10 பேர், அதாவது 5 5 பேர்களாக கொண்டவர்கள் 2 கார்களில் புறப்பட்டு வந்து கொண்டிருந்த போது இவர்களிடையே வந்து போட்டியாக அந்த ரேஸ் போலவே போயிருக்கிறார்கள். அப்போது ஒரு காரில் வந்த BMW car வந்து அந்த நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதியதில் அந்த சம்பவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி வந்து உயிரிழந்துள்ளார். மற்ற 3 பேர் வந்து படுகாயமடைந்து அவர்கள் வந்து செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்கு அனுமதி பெற்றுள்ளாங்க. மீதி அந்த 5 பேரும் வந்து அவருக்கு எந்த விதமான காயம் ஏற்படவில்லை. தற்போது இந்த விபத்து குறித்து திருப்போரூர் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த லாரி எதுக்காக நின்றது என்று அந்த டிரைவரை விசாரித்து வருகிறார்கள். அது மட்டும் இந்த வேகமாக வந்ததார்களா என்று தற்போது அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை எடுத்து ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வினோத்.
அண்மை தகவலுக்கு நன்றி பத்மநாபன்.